Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஃபோமிங் jimmikki designs and குட்டி குட்டி foaming earrings தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான குட்டி இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான குட்டி foaming earrings 150 rupees வரும். நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், HSL gold மாதிரியே தான் இருக்கு foaming earrings. ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸுமே இருக்கு. குட்டி ஹேங்கிங் இருக்கு. ஹேங்கிங்லுமே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே foaming earrings தான். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே பேக் ஸ்க்ரூ டைப் தான். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 150 ருபீஸ் வரும். 150 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஒரு நியூ ட்ரெண்டிங் டிசைன் தான். இதுவுமே பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே குட்டி ஹேங்கிங்ஸ் இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இதுவும் foaming earrings தான். இதோட ப்ரைஸுமே 150 ருபீஸ் வரும். 150 ரூபா வரும். இந்த இயரிங்ஸ் வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் மீன்ஸ் நீங்க இந்த நம்பரை எடுத்து உடனே கால் பண்றீங்க. நீங்க கால் பண்ணினாலுமே நீங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணணும்னா எந்த பொருள் அப்படின்னு சொல்லி எனக்கு ஸ்கிரீன்ஷாட் போட்டா மட்டும்தான் என்னால் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா எடுத்து ஸ்கிரீன்ஷாட் போடுங்க. இதே மாதிரியான குட்டி foaming earrings ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நீட் அண்ட் சிம்பிள்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு டிசைன். டெய்லி நம்ம வியர் பண்றதுக்கு ஒரு உகந்த ஒரு இயரிங்ஸ்னே சொல்லலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே வீட்டில் வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கு. பேக் ஸ்க்ரூ டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கு. foaming earrings தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும். 180 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் 1-2 பீஸ் தான் எல்லாமே இருக்கு. இதே மாதிரியான இயரிங்ஸ் இன்னும் 2-3 இருக்கு. நான் ஒன் பை ஒன் ஷோ பண்றேன். வேணுங்கிறவங்க சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம்.
அடுத்து இது ஃபர்ஸ்ட் காட்டினதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான சைஸு. சைஸ்லையுமே கொஞ்சம் சின்ன சைஸ் தான். சூப்பரான டிசைன். இதுவுமே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஹேங்கிங் இருக்கிறதுனால தான் பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு ஃபினிஷிங் அண்டு கோல்டு டிசைன்லேயே இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுவுமே 180 ருபீஸ் வரும். 180 ரூபா வரும். இந்த இயரிங்ஸ் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான foaming earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ஹார்ட் ஷேப் டிசைன்ல கொடுத்து உள்ள லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு டிசைன். இதுவுமே ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 180 ருபீஸ் வரும். 180 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபினிஷிங் எல்லாமே ஃபோமிங். அடுத்தது நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான கியூட்டான ஒரு டிசைன் தான். இது உங்களுக்கு 150 ருபீஸ் வரும். 150 ரூபா வரும். இந்த டிசைன் பிடிச்சிருக்கவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். குட்டி பிள்ளைங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஷாப்புக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸ் தான் கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். 150 ரூபா வரும். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் மோஸ்ட் கஸ்டமர்ஸ் ஃபேவரேட்னே சொல்லலாம். எல்லா கம்மல் வீடியோஸ்லயுமே கீழே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதே மாதிரியான ஜிமிக்கி வீடியோஸ் போடுங்க போடுங்கன்னு தான் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டைம் ரெண்டு ஜிமிக்கி ஷோ பண்ணியிருக்கோம். இதை பொறுத்து தான் அடுத்தடுத்து நம்ம ஜிமிக்கி வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். இது நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜிமிக்கி, பார்த்தாவே தெரியும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 580 ருபீஸ், 580 ரூபா வரும். நல்ல பெரிய ஜிமிக்கி வேணும்னு நிறைய பேர் கேட்டீங்க. வேணுங்கிறவங்க மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப பெருசா இருக்கு, இவ்வளவு பெரிய சைஸ் நான் வியர் பண்ண மாட்டேன், ரிட்டர்ன் பண்ணலாமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நான் இப்பவே சொல்லிட்டு அது நல்ல பெரிய சைஸ், நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. 580 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், foaming earrings தான். அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கு. நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு கிராண்டா வியர் பண்ணலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது அதோட சின்ன சைஸ் ஜிமிக்கி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது நல்ல நார்மலான சைஸ். இதுவுமே நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ற மாதிரியான ஒரு சைஸ் தான். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 ருபீஸ் வரும். 480 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கு. கோல்டு டிசைன்ல தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.